எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்ம ஆற்றுல அதுவும் இப்போ வந்துட்டு ஆடி மாதம் லக்ஷ்மி தேவி, மகாலட்சுமி, அம்பாள், அதுக்கப்புறம் மாரியம்மன், அம்பாள், லக்ஷ்மி தேவினாலே கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்று தான். அத்தனை பெண் தெய்வங்களும் நம்ம ஆற்றுக்கு வரணும் அப்படின்னாக்க ஐஸ்வர்யத்தோட ஒரு சில காரியங்களை நம்ம இப்போன்னு இல்லை, ஜென்ரலாகவே எப்போவுமே நம்ம ஆற்றுல பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா கண்டிப்பான முறையில் அவள் எல்லாருமே ஆற்றுக்கு வந்துடுவாள். அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டை ஃபுல்லாக அலம்பி துடைக்கப்படாது. அந்த மாதிரி பண்ணாமல் வியாழக்கிழமையே வீட்டை அலம்பி கிளம்பி தொடச்சி அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டோம். அதே மாதிரி ராத்திரி எச்ச பாத்திரங்கள், தட்டு, அதெல்லாம் சாப்பிட்ட பாத்திரங்கள் எல்லாம் கிச்சனில் போட்டு வைக்காமல் முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் நீங்கள் தேய்ச்சி வச்சுட்டேன்னாக்க கிச்சனை கொஞ்சம், ஏன்னா கிச்சனில் தான் எப்போவுமே லக்ஷ்மி தேவி இருப்பா அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அந்த கிச்சனே கொஞ்சம் நீட்டாக வச்சுட்டேன்னாக்க கண்டிப்பான முறையில் லக்ஷ்மி தேவி வருவாள். அதே மாதிரி வெள்ளி செவ்வாழை முடிஞ்ச வரைக்கும் டெய்லி விளக்கேற்றினாலே ரொம்ப விசேஷம். வெள்ளி செவ்வாழை கண்டிப்பான முறையில் விளக்கு ஏற்றணும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே காமாட்சி விளக்கு நம்ம ஏற்றுவோம். வெள்ளி செவ்வாயில் பிரத்யேகமாக குத்து விளக்கு ஆற்றுல ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பெண்கள் நம்ம ஆற்றுக்கு யாராவது அக்கம் பக்கத்துலேருந்து வந்தாக்கா அவளுக்கு குங்குமம் மறக்காமல் கொடுங்கோ. அவள் வந்துட்டு வந்துட்டு பேசிட்டு வெறும் வெறுன்னு போகக்கூடாது. அவளுக்கு குங்குமம் ஏதாவது வச்சு கொடுங்க. அப்படி நம்ம ஆற்றுல வெத்தலை பாக்கு அதெல்லாம் இருந்ததுன்னா வெள்ளிக்கிழமை ஆகிட்டு விளக்கேற்றினோன்னா நம்ம ஆற்றுக்கு யாராவது வந்தால் உடனே அவளுக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் ஏதாவது இருந்தால் குங்குமம் கொடுத்து அதையும் சேர்த்து கொடுத்தாக்க ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி காரியங்களை, புண்ணிய காரியங்கள் நம்ம ஆற்றுல பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா கண்டிப்பான முறையில் லக்ஷ்மி தேவி அம்பாள் நம்ம ஆற்றை தேடி வருவா. அதே மாதிரி நம்ம ஆற்றுல பல்லி அந்த மாதிரி நடமாட்டம் இருந்தால் தெய்வம் நடமாட்டம் கண்டிப்பான முறையில் நம்ம ஆற்றுல இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ நீங்கள் தெய்வம் நம்ம ஆற்றுல இருக்குங்கிற நம்பிக்கையோடு இருக்கலாம்.
சாமி ஃபோட்டோலாம்
என்ன மாதிரி வச்சுருந்தேன்னாக்கா அந்த சாமி ஃபோட்டோ பூஜை பண்ணுற இடத்துல நம்ம முன்னோர்களின் ஃபோட்டோவை அங்கே வைக்கப்படாது. வச்சா அது வந்துட்டு தோஷம். அது வந்துட்டு அந்த இடத்துல அது இருக்கப்பட்ட இடம் கிடையாது. அவளோட ஃபோட்டோவை வேறு இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. விளக்கேற்றுங்கோ, அதுக்கு பூவெல்லாம் போடுங்கோ, அதெல்லாம் தனியாக இருந்துக்கட்டும். அது அல்லாமல் நம்ம பூஜை பண்ணுற இடத்துல சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கிற இடத்துல நம்ம முன்னோர்களுடைய ஃபோட்டோவை அங்கே வைக்கப்படாது. ஒன்று, முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுக்கறத மறக்காமல் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கணும். எஸ்பெஷலி இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலையபக்ஷ அமாவாசை, இந்த அமாவாசைகளை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பான முறையில் கொடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு மாதத்தில் ஒருக்காவது பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு பிரதோஷத்துக்கோ இல்லை இது கிருத்திகை இந்த மாதிரி நிறையா இருக்கும், பௌர்ணமி எவ்வளவோ வருது பத்தேலா, ஒரு ஒரு மாதத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவையாவது கண்டிப்பான முறையில் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்கோ. சாமி ஃபோட்டோவுக்கு மனமுள்ள மலர்களை போடுங்க. அதாவது நல்ல ம மனமுள்ள மலர்கள், அது மல்லிப்பூ, அதுக்கப்புறம் அந்த வாசனையான முல்லைப்பூ. விளக்கு ஏற்றும் போது நம்ம நெத்தியில் பொட்டு இருக்கணும், வெறும் பாழு நெத்தியாக இருக்கப்படாது அப்படின்னு சொல்லுவா பெரியவா. நீங்கள் நோட்டீஸ் பண்ணுறப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம நெத்தியிலே பொட்டு இல்லாமல் விளக்கு ஏற்றப்படாது. விளக்கு ஏற்றிட்டு வெறும் நெய்வேத்தியம் இல்லாமல் வைக்கப்படாது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளை மு முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல மனமுள்ள பூக்களை தெய்வத்திற்கு போடுங்கோ. அர்ச்சனை பண்ணணுங்கிறது இல்லை, மாலை மாதிரி சின்னதாக ஏதாவது பட் மனமுள்ள பூவாக இருக்கணும். மனம் இல்லாத பூ பூக்களை தயவு பண்ணி போட வேண்டாம். அதே மாதிரி சாமி ரூமில் காகித பூக்களை வைக்கவே வைக்காதீங்க. முழுக்க முழுக்க நெகட்டிவ் எனர்ஜி, அதை வைக்கவே வைக்காதீங்க. இதெல்லாம் கரெக்டாக பண்ணேன்னாக்கா ஐஸ்வர்யம் வரும்.